அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் O N G C அப்படின்ற ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி பத்து ரூபா கிடைக்கும் டெய்லி செக்இன் பண்ணுறது மூலியமாக, சரிங்களா? அது எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் நான் வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், எப்படி லாகின் பண்ணணும், எப்படி டாஸ்க் பண்ணணும், எப்படி பேக்கேஜை பை பண்ணணும், எப்படி விட்ரா பண்ணணும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில் சொல்ல போகிறேன். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? அப்போ தான் உங்களுக்கு புரியும், அப்போ தான் நீங்கள் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டெப் ஒன்னு சொல்லி போட்டிருப்பேன் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜில் ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்னு சொல்லி இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதில் வந்து உங்களோட நேம் போட்டுக்கோங்க, அடுத்து உங்களோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. இங்கே ஓடிபி கிளிக் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே போட்டுருங்க இந்த இடத்துல. ஸோ அடுத்தது நீங்கள் நினச்ச பாஸ்வேர்டை நீங்கள் செட் பண்ணிக்கலாம், ஓகேவா? செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே விட்டுருங்க, எதுவும் பண்ண தேவையில்ல. ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க, அவ்வளோதான், ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிடும். அடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். லாகின் லிங்க் கூட நான் கொடுத்துருக்கேன், ஓகேவா? உங்களோட மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆகும். ஸோ லாகின் ஆனோடனே இந்த மாதிரி வந்து பாப்பப் மெசேஜ் வந்து வரும். இது வந்துச்சுன்னா இதை படித்து பாருங்கள். இங்கே டெய்லி சைன்இன் பத்து ரூபா கொடுத்துருக்காங்களா? ஸோ ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து பத்து ரூபா டெய்லி வந்து நீங்கள் செக்இன் பண்ணவே பத்து ரூபா கிடைக்கும், ஓகேவா? அது வந்து சைன்இன் கோடு போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கோடு எங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஒரு இன்வைட் பண்ணிங்கன்னா ஏழு ரூபா கிடைக்கும், ஒரு ரெஃபர் பண்ணிங்கன்னா ஏழு ரூபா கிடைக்கும். ரெஃபர் பண்ணுற கட்டாயம் கிடையாது, ரெஃபர் பண்ணிங்கன்னா ஏழு ரூபா கிடைக்கும், ஓகேவா? அது போக இதெல்லாம் மினிமம் விட்ரா நூற்றி அறுபது ரூபா. அதுக்கப்புறம் விட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா காலைல ஏழு மணிலேருந்து மாலை ஆறு மணி வரைக்கும், ஈவ் ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் தான், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் இந்த இப்போ ஜாயின் ஆகணும்னு கேட்குதா, இந்த ஜாயின் ஆகும் கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக டெலிகிராமுக்குள்ளே போகும், ஓகேவா? டெலிகிராமில் நீங்கள் இங்கே ஜாயின் கேட்கும், ஜாயின் கொடுத்துடுங்க, ஓகேவா? ஸோ அதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி செக்இன் கோடு கொடுப்பாங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடு கொடுத்துருந்தாங்க, நான் வீடியோவில் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ நேற்று வந்து இந்த கோடு கொடுத்தாங்க. நம்ம டெய்லி செக்இனில் இந்த கோடு நோட் பண்ணி நம்ம போட்டோம்னா பத்து ரூபா கிரெடிட் ஆகும், ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து பாருங்கள், டெய்லி வந்து நமக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே நைட்டு இந்த கோடு கொடுத்துருவாங்க, ஓகேவா? இந்த கோடு நோட் பண்ணிக்கணும். ஸோ அந்த கோடை காப்பி பண்ணிக்கோங்க, ஓகேவா? இல்லைனா வந்து எப்படி நோட் பண்ணுமோ நோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நோட் பண்ணிவிட்டு இப்படி வந்து வெப்சைட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா இந்த நீங்கள் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி பாப்பப் காட்டுச்சுன்னா இங்கே க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ கீழே நாலு ஆப்ஷன் இருக்குங்க, ஓகேவா? Home, shop, share, my link, மைன்னு சொல்லி இருக்கும். ஸோ ஷேரில் உங்களோட ரெஃபர் லிங்க்லாம் இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ கிளிக் பண்ணுறேன், உங்களோட ரெஃபர் லிங்க்லாம் வந்து இங்கே காப்பி பண்ணிங்க, காப்பி பண்ணி மற்றவங்க சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே மைக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மைக்குள்ளே தான் நம்ம டாஸ்க் டெய்லி கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மை ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டேன். செக்இன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த செக்இனை கிளிக் பண்ணுங்கள். அங்கே டெலிகிராமில் நோட் பண்ணிங்க பார்த்தீங்களா, சைன்இன் கோடு, அது வந்து டெய்லி சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணால் தான் நீங்கள் வந்து அந்த கோட் டெய்லி என்னென்னு சரியாக கோடு வருதுன்னு சொல்லி நீங்கள் பார்த்து ரிசீவ் கிளிக் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ எங்கள் சைன்இன் கோடை நான் காப்பி பண்ணிட்டு வந்தேன், அதை வந்து அப்படியே வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ என்னோடய பேலன்ஸ் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா, இங்கே முந்நூற்றி நாற்பத்தொன்று ரூபா காட்டுது. ஸோ பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது. இப்போ எவ்வளோ ஆட் ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஸோ நான் வந்து ரிசீவ் கிளிக் பண்ணுறேன்.
ஸோ ரிசீவ்டுன்னு சொல்லி நமக்கு வந்து காட்டுது. ஸோ நான் பேக் வந்துட்டு மறுபடியும் ரீஃப்ரெஷ் பண்ணி பார்த்தேன். இங்கே பாருங்கள், முந்நூற்றம்பத்தி ரெண்டு ரூபா ஆட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ நான் டோட்டலாக ஏர்ன் பண்ணது அறுநூற்றி அறுபத்தி மூணு ரூபா, பேலன்ஸ் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா இருக்குது, ஓகேவா? ஸோ நம்ம பத்து ரூபா நீங்கள் கலெக்ட் பண்ணிட்டீங்க. நீங்கள் டெய்லி செக்இன் பண்ணுறது மூலிமா பத்து ரூபா கிடைக்கும். ஸோ பத்து ரூபா கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் ஷாப்பில் வாங்க. ஷாப்பில் வந்து நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகுதா, டெய் ப்ரைஸ் ஒன்றுன்னு சொல்லியிருக்கு. இந்த பேக்கேஜை பை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பைன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அதை வந்து இங்கே பாருங்கள், மறுபடியும் வந்து பைன்னு கொடுங்க. ஓகே, பை ஆகிடும், ஓகேவா? ஸோ இந்த ஒன் ருபி ப்ராடக்ட்டில் நமக்கு வந்து டெய்லி பா நாற்பது பைசா கிடைக்குது. அதாவது இதுவும் இதுவும் டெய்லி நமக்கு பத்து ரூபா கிடைக்கும், ஓகேவா? ஆக மொத்தம் உங்களுக்கு இருபது ரூபா ஒரு ரெஃபர் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் அவங்க கொடுக்கக்கூடிய பத்து ரூபாய் வச்சு இந்த பேக்கை பை பண்ணி நீங்கள் இதில் பத்து ரூபா அதில் பத்து ரூபா செக்கினில் மொத்தம் இருபது ரூபா சம்பாதிக்கலாம், சரிங்களா? ஸோ பை கொடுத்துங்க எல்லாமே அந்த விஷயத்தை பண்ணிடுங்க, டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டு, சரிங்களா? ஸோ அடுத்தது நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணுறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏர்ன் பண்ணியே வந்து இந்த பேக்கேஜ் எடுத்தேன். ஸோ முந்நூற்றி பத்து ரூபா பேக்கேஜ் வந்து நான் எடுத்தேன், ஏர்ன் பண்ணி எடுத்தேன். அதாவது மயில இங்கே பாருங்க, என்னோடய பேலன்ஸு மொத்தம் நேற்று நான் ஜாயின் பண்ணிருந்தோம் அறுநூற்றி எழுபத்தேழு ரூபா வந்தது. இந்த அறுநூற்றி எழுபத்தேழு ரூபாய் வச்சு நம்ம வந்து இந்த ஷாப்புக்குள்ளே போயிட்டு முந்நூற்றி பத்து ரூபா பேக்கை நாங்கள் பை கொடுத்தோம். ஸோ பை கொடுத்து பை கொடுத்தாவே பை ஆகிடுது, ஓகேவா? இதில் வந்து டெய்லி அதாவது அவருக்கு எட்டு ரூபா கிடைக்கும், டெய்லி நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா நூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. அதனால் இதை வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ நீங்கள் ஏர்ன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ரெஃபர் பண்ணாவே ஏழு ரூபா கிடைக்குதுங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து ரெஃபர் பண்ணி ஒரு முந்நூற்றி பத்து ரூபா சேர்ந்ததுன்னா எடுத்துக்கோங்க. நீங்கள் கையிலேருந்துலாம் இன்வெஸ்ட் பண்ண தேவையில்ல. கையிலேருந்து பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்கள் விருப்பம், அது ஓன் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும் இந்த கா கான்செப்ட்லாம், சரிங்களா? அதிகமான பேக்கேஜ்லாம் வந்து போடாதீங்க. ரொம்பவே அதிகமாகவே இன்கம் தராங்க, அதெல்லாம் தர முடியாது. நீங்கள் கம்மியாக வந்து இந்த ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வச்சு நீங்கள் பேக்கேஜ் சூஸ் பண்ணீங்களா அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க, சரியா? அதான் நம்மளோட அட்வைஸு. ஏன்னா வந்து மணி லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இதில், ஓகேவா? இந்த மாதிரி கான்செப்ட்டில் இதெல்லாம் கொஞ்ச நாள் தான் ரன் ஆகும். இதனால் எதுக்கு சொல்கிறோம், ஃப்ரீயாக வந்தால் பத்து ரூபா கிடைக்குது இல்லையா, அதை மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால சொல்லிகிட்டு இருக்கேன், சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோன்னு பார்த்தோம், எப்படி லாகின் பண்ணுறதுன்னு பார்த்தோம், எப்படி டெய்லி டாஸ்க் பண்ணுறோன்னு சொல்லி பார்த்துட்டோம், ஓகேவா? எப்படி பேக்கேஜாக பை பண்ணுறோன்னு சொல்லி கூட பார்த்துட்டோம். அடுத்து எப்படி விட்ரா பண்ணுறோன்னு பார்ப்போம், ஓகேவா? ஸோ பாருங்க, மைன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் தான் வந்து பேங்க் இது பாருங்க, பேங்க் பி கார்டுன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நம்மளோட நேம் போடணும். பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அந்த நேம் போட்டுக்கோங்க. பேங்க் அக்கௌண்ட் நம்பர் போடுங்க, ஐஎஃப்எஸ்சி கோட் போடுங்க. இதை போட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, ஓகே? கன்ஃபார்ம் பண்ணி தான் போய் விட்ரா கொடுக்க போகணும். ஸோ நான் வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் கொடுத்தாச்சு. அடுத்து வந்து அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து விட்ரா ஆப்ஷனுக்குள்ள போங்க. விட்ரா ஆப்ஷனுக்குள்ள போனீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் இருக்குது, நூற்றி அறுபது ரூபா இருந்தால் விட்ரா பண்ணிக்க முடியும் நாம, ஓகேவா? நான் முந்நூற்றி அறுபத்தாறு ரூபா இருக்குது. ஸோ நான் முந்நூற்றி அறுபத்தாறு ரூபாயும் நான் கொடுக்குறேன், ஓகேவா? ஸோ இங்கே வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். இங்கே எதுவும் காட்டாத, அதை விட்டுடலாம். ஸோ இங்கே வந்து பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் ஷோ ஆகிட்டு இருக்கு, அது உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து விட்ரான்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, விட்ரா அப்ளிகேஷன் சப்மிஷன் சொல்லி வந்துருச்சா. இங்கே பாருங்க, மைனஸும் ஆகிடுச்சு இங்கே, ஓகேவா? ஸோ இங்கே ரெக்கார்டில் போய் பார்த்துக்கலாம் நம்ம கொடுத்துட்டோமான்னு சொல்லிட்டு. இதுதான் ஹிஸ்ட்ரி மாதிரி, ஓகேவா? நம்ம கொடுத்துட்டோம், ஓகேவா? அதாவது முப்பது முப்பத்தாறுரூவா பிடிக்கிறாங்க, பத்து பர்சன்ட் அது மாதிரி பிடிக்கிறாங்க, ஓகேவா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு பேலன்ஸ் அமௌண்ட்டு வந்துச்சுன்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன், வீடியோ போடுறேன், ஓகேங்களா?
ஸோ இது வந்து பெண்டிங்கில் இருக்குது. இது எப்போ அப்ரூவ் ஆகும்? மேக்ஸிமம் ஃபார்ட்டி ஹவர்ஸ். எல்லா கம்பெனியும் இப்போலாம் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் சொல்கிறாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே வந்துடும். ஸோ சீக்கிரமாகவே வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ எப்படி விட்ரா, எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி நம்ம டாஸ்க் பண்ணுறது, எப்படி விட்ரா பண்ணுறதுன்னு சொல்லி ஒரே வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? டாஸ்க் மட்டும் டெய்லி செக்இன் போனஸ் மட்டும் அந்த இதில் வரும் டெலிகிராம் சேனல், அதை வந்து எடுத்து போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ நான் எப்படி பண்ணணும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.